உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
Welcome to I P S Finance. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி பதினாலு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல நிறைவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் இருபத்தொன்பது புள்ளிகள் சரிஞ்சு எழுபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல முடிவடைஞ்சிருக்கு. பிராடர் மார்க்கெட்டும் அப்படிதான் இருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் Nagappan சார் கிட்ட இதை பத்தி டீட்டெயிலாக பேசி தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
நிஃப்டி sensex இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு, ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. ஆனால் border market பார்க்குறப்பவும் அப்படிதான் வருது தெரியுது, டவுன்வர்ட் ட்ரெண்ட் மாதிரி தான் தெரியுது.
கரெக்டா?
நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, நிச்சயமா நிஃப்டி sensex ல பெரிய சேஞ்சஸ் எதுவுமே இல்ல, சிக்னிபிகண்டா இல்ல. பட் border market பார்த்தோம்னா என்எஸ்சில எழுநூத்தி இருபது அட்வான்ஸ், ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தெட்டு டிக்ளைன்ங்கிறப்ப ஒன்றுக்கு மூன்று அப்படிங்கிற அளவுல இருக்கு அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ. அதே தான் பிஎஸ்சில பாத்தீங்கன்னா ஒன்றுக்கு கிட்டத்தட்ட மூணு, ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு பங்குகள் விலையேற்ற பங்குகள், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பங்குகள் விலையிறக்க பங்குகள். அதை விட ரொம்ப முக்கியமானது பிப்டி டூ வீக் லோவை தொட்டது எழுநூத்தி எண்பத்தி ஏழு பங்குகள் பிஎஸ்சில, என்எஸ்சில அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பங்குகள். ஸோ தொடர்ந்து அந்த ட்ரெண்ட். அதே மாதிரி லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணது இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பங்குகள் இன்னைக்கு லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணிருக்கு, நாற்பத்தி ஏழு தான் அப்பர் சர்க்கியூட்டை. So in all these four parameters, main in major index, then again advance decline ratio of the broader market, advance decline ratio of the index itself, பதினெட்டு அட்வான்ஸ் முப்பத்தி ரெண்டு டிக்ளைன் நிஃப்டில, then fifty two week high low and upper circuit lower circuit. இது எல்லா அடிப்படையில பார்த்தாலுமே இன்னைக்கு வந்து வீக்கா தான் இருக்கு. அது மட்டுமல்ல, இண்டெக்ஸ்னு எடுத்துக்கிட்டாலுமே என்எஸ்சி ஐடி தவிர, நிஃப்டி ஐடி தவிர எல்லா துறை குறியீடுகளுமே இன்னைக்கு இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. சின்ன சின்ன ரியாலிட்டி பினான்சியல் சர்வீஸ்லாம் ஒரு பெரிய மாற்றம் இல்லை, பட் பெரும்பாலும் இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. Trend is very clear, it is downward அப்படிங்கிறது. பட் நேற்று முடிவடையும் பொழுது ஒரு ஏற்றத்துல முடிவடைஞ்சதுன்னு சொன்னேன். அந்த ஏற்றம் இன்னைக்கு நண்பகல் போது திரும்ப அப்படியே இறங்கிடுச்சு. பட் திரும்ப இன்று கூட பாத்தீங்கன்னா இன்று வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி பத்து அப்படிங்கிற அளவு எண்ணூறு கிட்ட வந்து ட்ரேட் ஆனிச்சு பதினோரு மணிக்கு மேல. பட் அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது புள்ளிகளுக்கு மேல அதிகரிச்சு தான் முடிவடைஞ்சிருக்கு. அது ஒரு டே டு டே வாலட்டாலிட்டியில இறங்கினா கூட திரும்ப ஒரு சின்ன ரெக்கவரிங்கிறத வர்றதுனால அந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறுங்கிற ஒரு சப்போர்ட் இருக்குதை நம்ம பார்க்க முடிகிறது. ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டா ரெண்டாயிரத்தி எண்ணூறுங்கிற இடத்துக்கிட்ட இருக்குது. அந்த சப்போர்ட் பிரேக் ஆகாத வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு அப்படிங்கிற அளவுக்கு சப்போர்ட் இருக்கு. அதுல இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுல இருந்து இருபத்தி மூவாயிரத்தி நானூறு அல்லது நானூத்தி ஐம்பது வரைக்கும் ரேஞ்ச் பவுண்ட் ட்ரேடிங்கா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இது எந்த இதுல சார் ஓரளவுக்கு புல்லிஷ்னஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும்? இருபத்தி மூணாயிரம்னு வச்சுக்கலாமா?
இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு தாண்டுச்சுன்னா நிச்சயமா பேரிஷ்னஸ் முடிஞ்சிருச்சுன்னு எடுத்துக்கலாம், புல்லிஷ்னஸ் எடுத்துக்க முடியாது. புல்லிஷ்னஸுக்கு அது மீண்டும் அந்த இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறை தாண்டி இருபத்தி ஆறாயிரத்தி நோக்கி செல்லணும்னா அது அப்பதான் அது வரும். அதுக்கான அது வந்து இப்போ ரூல்ட் அவுட். அதை நம்ம இப்போ புல் புல் ட்ரெண்டுங்கிறத மறந்துட வேண்டியதுதான் இப்போதைக்கு. இந்த பேரிஷ் ட்ரெண்டுல இருந்து வெளியே வர்றோமா இல்லையா அப்படிங்கிறது தான் முக்கியம்.
இதுல எல்லாமே நீங்க சொன்னீங்க எல்லா துறை குறியீடுகளும் கொஞ்சம் இறக்கத்துல தான் இருக்கு அப்படின்னு. ஏதாவது பர்டிகுலர் செக்டார் வந்து இதுல கூட நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்குன்னு நம்மளால பார்க்க முடியுதுங்களா?
ஆமா. இல்ல, ஐடி செக்டார் குறிப்பா Tech Mahindra and Wipro இந்த பங்குகள் வந்து இன்னைக்கு நல்ல விலை ஏறி இருந்ததை நம்ம பார்க்க முடிந்தது. அது ஒரு ஒரு காரணமா இருக்கலாம் டெக் மஹிந்திராவும் விப்ரோவும் ஏறினது. ஏன்னா விப்ரோ வந்து இன்னைக்கு ஒரு ரெ- ரெண்டுமே ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல இன்னைக்கு ஏறி இருக்கு. அது ஒரு கார காரணமாக செக்டோரல் ஃபண்ட்ல இந்த ஐடி செக்டார் மட்டும் இன்னைக்கு வந்து ஏற்றத்துல இருந்தது. பட் அது வந்து ஒரு வழக்கமான ஒரு ஏற்றம் தான். ரொம்ப குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுல ஒரு ஒரு கணிசமான ஏற்றம்னு சொல்ல முடியாது. அன்றாடம் இந்த ஏற்ற இறக்கம்ங்கிறது இருக்கும். அதை தாண்டி பெர்சிஸ்டன்ட் சிஸ்டம், எல்என்டி மைண்ட்ரி இந்த பங்குகளுமே இன்னைக்கு ஒரு மூன்றிலிருந்து நான்கு சதவீதம் ஏற்றத்தில் வணிகம் நடந்தது ஒரு காரணமா இருக்கலாம்.
சார், ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஒரு கூட்டத்தில் வந்து பேசுறப்ப கேள்வியெல்லாம் கேட்கப்பட்டிருக்கு. அதுல எஃப்எஃப்ஐ வந்து எல்லாம் வெளியில போனதுனால தான் பங்குச்சந்தை இவ்வளவு தூரம் இறங்கியிருக்கு, அப்ப நம்ம பொருளாதாரம் சரியில்லைங்கிற மாதிரி ஒரு கேட்கப்பட்ட கேள்வி.
ம்.
அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, எஃப்எஃப்ஐ நல்லா லாபம் இருக்கிற சமயத்துல எல்லாருமே விற்பாங்க, அதனால லாபம் தான் பார்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம். ஆ.
அஹ் அந்நிய முதலீட்டாளர்களுடைய பங்கு இன்னுமே இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. இது எப்படி சார், நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இதை?
இல்ல. அந்நிய முதலீட்டாளர்கள், அதாவது F I I, foreign institutional investors, அவங்களுடைய முதலீடு மிகப்பெரிய அளவுல இருக்கு இந்தியாவுல, மறுப்பதற்கில்லை. இப்ப இவ்வளவு மூன்று சில மாதங்களாக தொடர்ந்து அவங்க பணத்தை எடுத்ததற்கு பிறகு கூட இன்னும் அதை விட பன்மடங்கு அவங்களுடைய முதலீடு இந்தியாவுல இருக்குது. ஸோ அவ்வப்பொழுது லாபத்தை பதிவு செய்யறதுங்கிறது அவங்களுடைய வேலை. தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இரண்டு மூன்று ஆண்டுகள் அல்லது நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து பங்குச்சந்தை அதிகரிக்கும் பொழுது அது ஒரு பகுதி லாபத்தை பதிவு செய்யறதுங்கிறது எல்லாருமே செய்யக்கூடியது. அது அந்நிய நேரடி அந்நிய முதலீட்டாளர்கள் மட்டுமல்ல, இந்திய முதலீட்டாளர்களும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். செய்யலைன்னா தான் அது நம்முடைய தவறு. இந்திய பங்குச்சந்தையும் அமெரிக்க பங்குச்சந்தையும் சர்வதேச பங்குச்சந்தைகள்ல மிகப்பெரிய ஆதாயத்தை கொடுத்த பங்குச்சந்தைகள் கடந்த மூன்று அல்லது நான்கு ஆண்டுகள்ல பார்த்தோம்னா பல மடங்கு பெருகிய குறியீடுகள் அந்த மாதிரி இருக்கு. ஸோ அதனால அது வந்து அதை தாண்டி பார்க்கும் பொழுது அதே சமயத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்த எஃப்ஐஐ இந்தியாவுக்குள்ள பணத்தை கொண்டு வந்த பொழுது டாலருடைய மதிப்பு எவ்வளவு இருந்தது? உதாரணமாக ஒரு ஒரு ஆண்டு அல்லது ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு கொண்டு வந்திருந்தாங்கன்னா எழுபது ரூபாய் கிட்ட இருந்திருக்கலாம், எழுபத்தி ரெண்டு ரூபாய் கிட்ட இருந்திருக்கலாம் டாலருக்கு. ஸோ அவங்க ஒரு ரூ டாலரை கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு கிடைத்தது எழுபத்தி ரெண்டு ரூபாயோ எழுபத்தி மூன்று ரூபாயோ. அதை வைத்து பங்குகளை வாங்குறாங்க. இப்ப எடுத்துக்கிட்டு போகும்பொழுது ஒரு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் லாபம் சம்பாதிச்சிட்டதா வச்சுக்குவோம். அந்த எழுபத்தி மூணு ரூபாங்கிறது இன்னைக்கு ஒரு எண்பத்தைந்து ரூபாய் ஆயிடுச்சுன்னு வச்சுக்குவோம். வித்து பணத்தை இன்னைக்கு எடுத்துக்கிட்டு போறாங்கன்னா அந்த பணத்தை ரூபாயை கொண்டே கொடுத்தா எண்பத்தைந்து ரூபாய் கொடுத்தால்தான் அல்லது எண்பத்தி ஆறு ரூபாய் கொடுத்தால்தான் அவங்களுக்கு ஒரு டாலர் கிடைக்கும். ஆக அவங்க இந்த லாபத்தை பதிவு செய்து எடுத்துக்கிட்டு போறாங்கன்னா அந்த பத்து பர்சன்ட்டுக்கு அல்லது பதினைந்து பர்சன்ட்டுக்கு மேல லாபம் பார்த்திருக்கணும். பார்த்திருக்காங்கன்னா பார்த்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பல பங்குகள் இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் ஏறினதெல்லாம் பார்த்திருக்கோம். ஸோ அதை தாண்டி லாபம் சம்பாதிச்சிருக்கணும். பட் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது இதுல முக்கியமா என்னன்னா, நம்ம நம்மள மாதிரி எளிமையான ஒரு நேர்கோட்டுல ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா கணக்கு பார்க்க முடியாது எஃப்ஐஎஸ் பொறுத்த வரைக்கும். நம்ம வந்து பத்து ரூபா போட்டோம், பன்னெண்டு ரூபா ஆச்சுன்னா பன்னெண்டு ரூபாய் ரெண்டு ரூபா நமக்கு லாபம். இதே வந்து அவங்க டாலர்ல கன்வெர்ட் பண்ணி பார்க்கணும். டாலரை கொண்டு வந்த பொழுது எவ்வளவு இருந்தது, இப்ப எடுத்துக்கிட்டு போகும் பொழுது எவ்வளவு இருக்கு. அப்ப எழுபது கொண்டு வந்தது கிடைச்சது எழுபத்தி ரெண்டு ரூபா தான். இப்ப எண்பத்தைந்து ரூபாய் கொடுத்து அதே டாலரை வாங்க வேண்டி இருக்கும் பொழுது அவர்களுக்கு அதுல ஒரு பன்னிரெண்டு ரூபாய் நஷ்டம் வருது.
அந்த நஷ்டத்தை தாண்டிய லாபத்தை அவங்க பங்கு சந்தையில ஈட்டணும். அந்த கட்டாயத்துல அவங்க இருக்காங்க. அதை ஈட்டிருக்காங்களான்னு ஈட்டிருக்காங்க. நிச்சயமா பல எஃப்ஐஎஸ் வந்து பன்மடங்கு அவங்களுடைய பணம் பெருகி இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அதை மறுப்பதற்கு இல்லை. இது அவ்வப்பொழுது நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன். ஒரே ஒரு வித்தியாசம், இந்த டாலர் ரேட் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு நம்ம பார்க்கணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்ப இந்திய பங்குச்சந்தை இறக்கத்துல இருக்கு, சர்வதேச பங்குச்சந்தையும் அப்படிதான் இருக்கா?
சர்வதேச பங்குச்சந்தைகளை பொறுத்தவரை அமெரிக்க பங்குச்சந்தை எவ்வளவு பெரிய ஒரு இறக்கத்தை எல்லாம் பார்க்கல. மற்ற பங்குச்சந்தைகள் கொஞ்சம் தடுமாற்றமான ஒரு சூழல் இருக்கு. குறிப்பாக ட்ரம்ப் வந்ததற்கு பிறகு தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தடுமாற்றமான ஒரு சூழல் நிலவுவதை நம்ம பார்க்க முடிகிறது. பக்கவாட்டு நகர்தல்ல அல்லது வீக்கா இருக்கிறத தான் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு கூட பாருங்க, ஆஸ்திரேலியன் பங்குச்சந்தை ஏஎஸ்எக்ஸ் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிற குறியீடு கிட்டத்தட்ட பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட் இன்னைக்கு இறங்கி இருக்கு. ஷாங்காய் குறியீடு ஒரு சதவீதம் இறங்கி இருக்கு. மூவாயிரத்தி முப்பத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு முப்பத்தொரு புள்ளிகள் இறக்கத்துல இருக்கு. டோக்கியோ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அது எல்லாமே இன்னைக்கு பல இது பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் கிட்ட இறங்கி இருக்குதை நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ நிச்சயமா அது வந்து அமெரிக்க பங்குச்சந்தையை தவிர்த்து மற்ற பங்குச்சந்தைகளில் ஒரு பதட்டமான சூழலும் நிச்சயமற்ற தன்மையும் நிலவுவதுங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இந்த டாரிஃப் வார்னாலையும் அது இந்த மற்ற இதுலயும் என்ன மாதிரியான பொலிட்டிக்கல் எக்கனாமிக்கல் ரியாக்ஷன் அது உருவாக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இருக்கு. அதை நம்ம மறுப்பதற்கில்லை.
ஓகே, இந்தியா மட்டும் இல்ல, உலகம் முழுக்க அப்படிதான் இருக்கு பங்குச்சந்தை நிலவரத்தை பொறுத்த வரைக்கும்.
ஆமா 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 ஆமா.
இப்போ பங்குச்சந்தை கீழே வரப்ப தங்கம் வெள்ளியோட விலை காமனா உயரும்லாம் சொல்லுவாங்களா சார்? இப்பயும் அப்படிதான் உயர்ந்திருக்குங்களா commodity மார்க்கெட்?
நிச்சயமா தங்கத்தை ஆமா ஆமா தங்கம் தங்கத்தினுடைய விலை இன்னைக்கு எண்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிட்ட இருக்கு எம்சிஎக்ஸ் சந்தையில ஏப்ரல் மாதம் முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம். மார்ச் மாதம் முதிர்வடையக்கூடிய சில்வர் ஒப்பந்தம் தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் தாண்டி இருக்கு. ரெண்டுமே அரை சதவீதத்துக்கு மேல் ஏற்றத்தில் இருக்கு. கச்சா எண்ணெயுடைய விலையுமே வந்து மீண்டும் ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பதை தாண்டி முன்னூறை நோக்கி போய்கிட்டு இருக்கு, பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஐந்து சதவீதம். இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வந்து டாலர் திரும்ப எழுபத்தோரு டாலர் இது கச்சா எண்ணெய் எழுபத்தோரு டாலரை தாண்டி ஒரு சின்ன ஏற்றத்துல இருக்கு. பெரிய ஏற்றம் இல்லை. டாலரை crudeoil பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான். Gold and silver continue their bullish trend. தங்கம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர்களுக்கு மேல் தான் இருக்கிறது. வெள்ளியும் முப்பத்தி ரெண்டு டாலருக்கு மேல முப்பத்தி ரெண்டரை டாலருக்கு அருகாமையில் இருக்கிறது. பட் அடுத்ததை நோக்கி இன்னும் நகரம் மறுக்குது. ஒரு முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலு டாலருக்கு போகணும். அந்த மாதிரியான ஒரு ஒரு ட்ரெண்ட் இது. ஏன்னா முப்பத்தி ரெண்டுல நல்ல ஸ்ட்ராங்கா கன்சால்டேட் ஆயிருக்கு. இது ஆனதற்கு பிறகு வெள்ளியை பொறுத்த வரைக்கும் இங்கிருந்து குறைந்தபட்சம் ஒரு நான்கிலிருந்து ஐந்து சதவீத ஏற்றம்ங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. அது இன்னும் நிகழவில்லை. கடந்த இரண்டு மூணு நாட்களாக நான் காத்திருக்கேன். நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தான் நான் நம்புறேன். மற்ற கமாடிட்டிஸ்ன்னு பார்த்தோம்னா ஒன்றும் பெரிய ஏற்ற இறக்கங்கள் ஏதும் இல்லை. கிரிப்டோல கூட பெரிய மாற்றம் ஏதும் இல்லை. தொண்ணூத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் அப்படிங்கிற அளவுல தான் இருக்கு. யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நூத்தி ஏழு டாலருக்கு நோக்கி மெல்ல மெல்ல மீண்டும் அதிகரிப்பதை பார்க்கிறேன். சின்னதா நம்ம என்எஸ்சியில தேசிய பங்குச் சந்தையில் முன்பேற வணிகம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதலீடக்கூடிய ஒப்பந்தம் எண்பத்தி ஏழு ரூபாய் கிட்ட இருக்கு. டாலர் ஒன்றுக்கு நிகரான மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் அப்படிங்கிற அளவுல இருக்கு. ஒரு சின்ன ஏற்றம், ரூபாயினுடைய அதாவது டாலருடைய மதிப்பு கொஞ்சம் உயர்ந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது.
பங்குச்சந்தை தொடர்ந்து பல வருஷமா நீங்க பாத்துட்டு வரீங்க சார்.
ம்.
இந்த மாதிரி சூழல் இதுக்கு முன்னாடி எப்ப சார் இருந்திருக்கு?
இது சி பங்குச்சந்தை என்னைக்குமே ஒரு வேடிக்கையா சொல்லுவாங்க, when is the time to invest அல்லது when is the time to ஸ்பெகுலேட்னு கேட்டா January is the best month, of course February is also good, you can try March, but April May June கூட நல்ல மாசம் தான். ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் இப்படி டிசம்பர் வரைக்கும் சொல்லிக்கிட்டே போவாங்க.
இந்த மாதிரி பங்குச்சந்தையில் ஏற்ற see it is not நம்ம இந்த ஏற்ற இறக்கத்திற்கு நாம் தயாரில்லை என்றால் பங்குச்சந்தை பக்கம் வரக்கூடாது. இந்த ஏற்ற இறக்கத்தை நாம் எதிரியாக பார்க்கிறோம்னா பங்குச்சந்தை பக்கம் வரக்கூடாது. இன்று ஏற்ற இறக்கத்தை தோழனாக பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை புரிந்து கொண்டு நமக்கு சாதகமாக அதை மாற்றிக்கொள்ள நம்ம தயாரா இருந்தோம்னா தான் பங்குச்சந்தை பக்கம் வரணும். அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு என்ன ஆகும், நாளைக்கு ரெக்கவர் ஆயிடுமா, எப்ப ரெக்கவர் ஆகும், இன்னும் எவ்வளவு மோசமாகும், இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு பதில் தேடுவதிலேயே நம்முடைய நிம்மதியை தொலைச்சிடுறோம். அந்த நிம்மதியை தொலைக்கும் அளவுக்கு ஒர்த்து கிடையாது பங்குச்சந்தைங்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழல்னா பங்குச்சந்தை பக்கம் வர வேண்டாம். பிக்சட் டெபாசிட்ல போட்டுட்டு நிம்மதியா இருக்கிறது பெட்டர், குறைவான வருமானம் வந்தாலும். பட் பங்குச்சந்தையில் வெற்றி பெறணும்னா இதையெல்லாம் தாண்டி இந்த மாதிரி கேள்விகளை எல்லாம் கேட்கறத விட்டுட்டு நீண்ட கால அடிப்படையில நம்முடைய பொருளாதாரம் வலுவா இருக்கா, அதுல பெரிய மாறுதல்கள் இல்லை இல்லையா? நம்மளோட இருக்கக்கூடிய நல்ல கார்பரேட் நிறுவனங்கள், நல்ல முதலாளிகள், திறம்பட நடத்தக்கூடியவர்கள், நேர்மையானவர்கள், நாணயமானவர்கள், ஏமாத்திட்டு போயிட மாட்டாங்கன்னு நம்பிக்கை இருக்கவங்க ஒரு ஐந்து வருடம் கழித்து நல்லா இருக்குமா, நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து இதை வாய்ப்பா தான் பார்க்கணுமே தவிர இதுல மைக்ரோ மேனேஜ் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு மதியம் எப்படி இருக்கும், நாளை மதியம் எப்படி இருக்கும், நான் வாங்கினதுக்கு அப்புறம் இறங்கவே கூடாது, வாங்கினதுக்கு அப்புறம் ஏற மட்டும் தான் செய்யணும் பங்குச்சந்தை அப்படிங்கிற உறுதியோட எல்லாம் பங்குகளை தேடணும்னா வெரி சாரி, முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. நம்ம ஏமாற்றம் தான் மிஞ்சம்.
இந்த சூழல் ஏதாவது ஐபிஓ ஏதாவது வருதுங்களா? ஏதாவது லிஸ்ட் ஆயிருக்குங்களா?
ஒன்றும் இல்லை, ஒரு ஒரே ஒரு ஐபிஓ ஓப்பனா இருக்கு. பட் அது ஓகே, ஒன்றும் பெரிய இது கிடையாது. எக்ஸாவேரை பத்தி கேட்டிருக்காங்க, பார்த்தேன். உங்களோட ஒரு ஒரு நேயர் கேட்டிருக்காரு, பார்த்துருப்பீங்க நீங்க வந்து.
ஆமாங்க சார்.
நான் வந்து க லோயர் லோயர் ப்ரைஸ்ல போட்டிருந்தேன். நான் புரிஞ்சுக்கிட்டது அப்படிதான். அவருடைய விலைப்பட்டியல் இருக்கு இல்லையா, அவங்க வெளியிட்ட விலைப்பட்டியல்ங்கிறது ஒன்று இருக்குது எக்ஸாவேரை பொறுத்த வரைக்கும். அந்த விலைப்பட்டியல்ல அவங்க வந்து லோயர் ரேட்ல நான் வந்து போட்டிருக்கேன். அலாட்மெண்ட், அதாவது ஐபிஓல வந்து இது கம்மியாக தான் இருக்கு, அப்ளிகேஷன் வந்து ரீட்டைல்ல கம்மியாக தான் இருக்கு, பாயிண்ட் ஒன் சிக்ஸ் பர்சன்ட் ஏதோ போட்டிருக்காரு. ஆனா எனக்கு ஏன் கிடைக்கல அப்படி அப்படின்னு கேட்டிருக்காரு அலாட்மெண்ட். சரி, இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்டிமேட்டா அந்த அந்த ஐபிஓ ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. The moment it over subscribe, அந்த கட் ஆஃப் பிரைஸ்னு ஒன்று இருக்குது. அந்த கட் ஆஃப் பிரைஸ்ங்கிறது ஜென்ரலா இந்த ஓவர் சப்ஸ்கிரைப் ஆனா அந்த ஹையர் எண்ட்ல தான் இருக்கும். அந்த பிரைஸ்ல அந்த ஹையர் எண்ட் பிரைஸ்ல நீங்க போட்டிருந்தா தான் அலர்ட் ஆகும். அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கட் ஆஃப் பிரைஸ்னு யார் போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதற்கு அடுத்த ப்ரியாரிட்டி மிச்சம் இருந்ததுன்னா ஹையர் பிரைஸ், அந்த ஹையஸ்ட் பிரைஸ். நீங்க ஹையஸ்ட் பிரைஸ் தான் கட் ஆஃப் இருந்தா கூட கட் ஆஃப்னு போட்டிருந்தா தான் உங்களுக்கு ப்ரியாரிட்டி. அதுக்கப்புறம் தான் அந்த ஹையஸ்ட் பிரைஸ் ஒரு எண்ணிக்கையில போடுறதுக்கு. அதுக்கப்புறம் மிச்சம் இருந்தா தான் கீழே வரும், அது வராது அது மாதிரி. ஸோ அப்ப நீங்க ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த லோயர் எண்ட்ல கொடுக்கறதுக்கான கட்டாயத்தில் அவர்கள் இல்லை. ரீட்டைலுக்குன்னு ஒரு அலோகேஷன் இருக்கே சார்னு கேட்கலாம், இருக்கு. ரீட்டைலுக்கு ஒரு அலோகேஷன் எப்ப கொடுப்பாங்கன்னா நீங்க கட் ஆஃப் பிரைஸ்லயோ அந்த உச்சபட்ச விலையிலயோ போட்டிருந்தால்தான் உங்களுக்கு எந்த பிரைஸ்ல அலாட் பண்றாங்களோ அந்த பிரைஸ்ல உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ரீட்டைலுக்குள்ள அந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட் கோட்டாக்குள்ள உங்களுக்கு கொடுப்பாங்க. அது இல்லைன்னா கிடைக்காது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம போடுறப்ப ஒரு எனக்கு இந்த குறைந்தபட்ச விலையில தான் வேணும்னா அது ஓவர் சப்ஸ்கிரைப் ஆனா நமக்கு கிடைக்காம போகும் அப்படிங்கிறதுக்கு தயாரா இருக்கணும். இல்ல எனக்கு கட் ஆஃப் பிரைஸ் எந்த பிரைஸ் அவங்க நிர்ணயம் பண்றாங்களோ அதுல கிடைக்கணும், ஆனா எனக்கு ரீட்டைல் ப்ரியாரிட்டியில கிடைக்கணும்னா கட் ஆஃப்னு போடுறதுதான் பெட்டர். இதை புரிஞ்சுக்கணும்.
சிறப்புங்க சார். ஏகப்பட்ட செய்திகளை வந்து ரொம்ப குறுகிய காலத்துல ரொம்ப சுவாரஸ்யமா வந்து சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.